லீக்கான அந்த வீடியோ, தொக்காக சிக்கிய இன்ஸ்டா பிரபலம், தலை குனிந்து நிற்கும் பெண் கல்லூரி. சினிமா பிரபலங்கள் எந்த அளவிற்கு மக்கள் மத்தியில் ஒரு ரசிகர் பட்டாளத்தை கொண்டு உள்ளார்களோ அதே அளவிற்கு இன்ஸ்டா மற்றும் யூடியூப் பிரபலங்களும் அதிக ரசிகர் கூட்டத்தை பெற்றிருக்கிறார்கள். அதுவே ஒரு பெண் இன்ஸ்டா பிரபலம் என்றால் அவருக்கு இயல்பாகவே ஆண்களின் ரசிகர் கூட்டம் அதிகமாக இருக்கும். மேலும் ஒரு ஆண் இன்ஸ்டா பிரபலம் என்றால் அவர்களுக்கு இளம் பெண்களின் ரசிகர் கூட்டம் அதிகமாக இருக்கும். அந்த வகையில் டிக்டாக்கில் ஆரம்பித்து ரீல்ஸ் வரை மிகவும் பிரபலமான ஜோடியாக வலம் வந்தவர்கள்தான் Mani Kani ஜோடி. இவர்கள் ஆரம்பத்தில் அதிக ரீல்ஸ் மற்றும் டிக்டாக் செய்து வந்தார்கள். அவர்கள் இருவருக்குமே அதிக ஃபாலோயர்கள் இருந்தார்கள். டிக்டாக் தடை செய்யப்பட்ட பிறகும் instagram இல் ரீல்ஸ் செய்து மேலும் பிரபலமானார்கள். இதனால் பல தனியார் கல்லூரிகள் இவர்களை சிறப்பு விருந்தினர்களாக அழைத்து பாராட்டியும் உள்ளனர். மேலும் பல விருதுகளையும் கொடுத்துள்ளனர். ஏனென்றால் instagram இல் அதிக ஃபாலோயர்ஸை பெற்று வருமானத்தை இவர்கள் ஈட்டி வந்ததால் இளைஞர்களுக்கு ஒரு நல்ல முன்னுதாரணமாக இருக்கும் என்ற வகையிலும் அதிக ஃபாலோயர்களை இவர்கள் கொண்டுள்ளதால் இவர்கள் சிறப்பு விருந்தினர்களாக கல்லூரிக்கு வரும் பொழுது தேவையான விளம்பரம் கிடைக்கும் என்ற வகையில் சில தனியார் கல்லூரிகள் இவர்களை சிறப்பு விருந்தினர்களாக அழைத்துள்ளது. ஆனால் கடந்த சில நாட்களுக்கு முன்பு Mani Kani அவரது மனைவியை விட்டு பிரிந்ததாகவும் அதற்கு பல காரணங்கள் இருப்பதாகவும் வதந்திகள் இருந்தது. மேலும் அந்த வதந்தியை உண்மைப்படுத்தும் வகையில் Mani Kani மனைவியின் தங்கை கணவரும் லைவில் பல திடுக்கிடும் தகவல்களை தெரிவித்தார். இதனால் Mani Kani பிரிந்துவிட்டார் என்றும், ஆனால் அவரது மனதில் அவரது மனைவிக்கு உள்ள இடத்தில் வேறு யாருக்கும் கொடுக்க மாட்டார் என்று அவர் பேசியிருந்தார். இதற்கு ஏற்றாற்போல் இருவரும் instagram இல் ஒருவரை ஒருவர் அன்பாலோ செய்ததோடு ஒன்றாக இணைந்து பதிவிட்ட வீடியோ மற்றும் போட்டோக்களையும் நீக்கிவிட்டனர். அதே சமயத்தில் இருவரும் தனித்தனியாக வீடியோவை போஸ்ட் செய்வது மும்முரம் காட்டி வந்தனர். இது அவர்களது ரசிகர்களுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இருப்பினும் இந்த சம்பவத்திற்கு பிறகும் சில தனியார் கல்லூரிகள் மணிகனியை சிறப்பு விருந்தினராக அழைத்திருப்பார்கள். அவரை பார்ப்பதற்கு பெண் ரசிகர் பட்டாளம் அலைமோதிய காட்சிகளை சமூக வலைதளங்களில் பார்த்திருப்போம். ஆனால் தற்போது அப்படி எந்த தனியார் கல்லூரிகள் மணியை சிறப்பு விருந்தினராக அழைத்தார்களோ அவர்கள் அனைவரும் வாயடைத்து பதில் பேச முடியாத மாதிரியான ஒரு சர்ச்சையில் சிக்கியுள்ளார் Mani Kani. அதாவது வீடியோ காலில் இன்ஃபுளுயன்சராக அறியப்படுகின்ற மணி ஆபாசமாக இருக்கும் வீடியோ இணையதளத்தில் வெளியானதாக கூறப்படுகிறது. இதனால் அவரை தனது ஹீரோவாக பார்த்த பல பெண்களுக்கும் அவரை சிறப்பு விருந்தினராக அழைத்த தனியார் பள்ளிகளுக்கும் பெருத்த ஏமாற்றத்தை ஏற்படுத்தியது. இது குறித்து அவரிடமே ஒரு தனியார் பத்திரிகை தொலைக்காட்சியின் செய்தியாளர் தொலைபேசி மூலம் கேட்டபோது, வெளியான இரண்டு வீடியோக்களில் ஒரு வீடியோவில் இருப்பது நான் தான் டிராப் செய்வதற்காக இப்படி வெளியிட்டு இருக்கிறார்கள் என்று மணியே கூறியுள்ளதும், பிறகு இதை அனைத்தையும் செய்திகளில் போட்டு விடாதீர்கள், என் அம்மாவுக்கு ஊருக்கெல்லாம் தெரிஞ்சா அவமானமாக போகிறோம் என்கிற வகையில் செய்தியாளர்களிடம் மிரட்டும் தொனியில் மணி பேசியுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது.
instagram மற்றும் யூடியூப் பிரபலங்கள் பலர் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆனால் ஒரு கல்லூரிக்கு சிறப்பு விருந்தினராக அழைக்கும் ஒருவர் நிச்சயமாக சமூக ஆர்வலராகவும் அல்லது மாணவ மாணவிகளின் கல்விக்கும் எதிர்காலத்திற்கும் முக்கிய வழிகாட்டியாக இருக்கக்கூடியவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற தேவையும் இந்த விவகாரம் ஏற்படுத்தியுள்ளது. அரசு கல்லூரிகளில் சிறப்பு விருந்தினரை அழைப்பதற்கு சில விதிமுறைகள் இருக்கிறது. தனியார் கல்லூரிகளிலும் சிறப்பு விருந்தினர்களை அழைப்பதற்கு சில வரைமுறைகளை அமைக்க வேண்டும் என்றும் தற்பொழுது விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகிறது.